ஆஹ் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, எல் ஃபைவ் வந்து பல்ஜ் ஆயிடுச்சு, இல்ல எஸ் த்ரீ வந்து பல்ஜ் ஆயிடுச்சு, அந்த இடத்துல எலும்பு எலும்பு பல்ஜ் பல்ஜெல்லாம் ஆகல. காரணம் என்னன்னா அங்க எலும்பெல்லாம் வீங்கிறதுக்கு முக்கிய காரணம் அளவுக்கு அதிகமான வெப்பம் இருக்கும் பொழுது எலும்பெல்லாம் அப்படியே தூக்கிக்கிட்டு நிற்கும். இன்னும் ஒரு சிலருக்கு வந்து அளவுக்கு அதிகமா குளிர்ச்சி ஆகும் பொழுதும் இந்த மாதிரி வரும். ஏன்னா எப்பவுமே நம்ம சொல்றோம் உள்ளுறுப்பு கதகதப்பா இருக்கும். அந்த சூடு அதிகமாகும் பொழுதோ அல்லது குளிர்ச்சி ஆகும் பொழுதுதான் அந்த தொந்தரவே வரும். அது என்ன, எதனால அந்த வீ- உறுப்பு வீங்கி இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துட்டு அதற்கேற்ற உணவுகள் கொடுக்கும்போது அந்த வீக்கம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் ஆயிடும். ஆனா வருஷ கணக்குல பத்து வருஷமா இருபது வருஷமா எனக்கு எல் த்ரீ எல் ஃபோர் எப்பவுமே பல்ஜா இருக்குன்னு பத்து வருஷமா சொல்லிட்டு இருக்கோம். ஆனா பத்து வருஷமா மருத்துவம் எடுத்துட்டு தான் இருக்காங்க, பத்து வருஷமா பிசியோதெரப்பி எல்லாமே எடுத்துட்டு இருக்காங்க, அந்த வலியோடயே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்ப அங்க எலும்பு வளர வீங்கி இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா உள்ளுறுப்பு பலவீனமா இருக்கு. உள்ளுறுப்பு அப்படின்றது அந்த ஸ்பைனல் கார்டை சுத்தி உள்ள அந்த வெர்டிபிரா ஓவர் ஹீட்ல இந்த எலும்புகள் வீங்கி இருக்கலாம், அல்லது ஓவர் குளிர்ச்சியிலும் வீங்கி இருக்கலாம். அது என்னன்னு பார்த்து அதற்கான உணவு முறை, அதற்கான யோகாசனங்கள் பண்ணும்போது நூறு சதவீதம் எந்தவித சர்ஜரியும் இல்லாம ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி நிறைய பேர் இந்த மாதிரி நான் மூணு வருஷமா எனக்கு வந்து பல்ஜ் ஆயிருக்குன்னு சொன்னவங்களாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் ஆயிருக்காங்க. பட் ஆனா பயிற்சியை தொடர்ந்து பண்றது கிடையாது, அவ்வளவுதான். நிறைய பேர் பயிற்சி எப்படிங்க தினமுமே செய்யுது, நாங்க வேலைக்கெல்லாம் ஓட வேணாமா அப்படின்னு நிறைய பேர் கேக்குறாங்க. நீங்க தினமுமே வேலைக்கு போங்க, எல்லாமே ஓகே பண்ணிக்கிட்டே இருங்க, உங்களுடைய அன்றாட வேலையை பண்ணிக்கிட்டே இருங்க. அன்றாட வேலையில நம்ம தினமுமே செல்போன் சார்ஜ் ஏத்தாம இருக்கிறதுக்கு மறந்ததே கிடையாது. காலையில இருந்து நைட் வரைக்கும் நம்ம செல்லை யூஸ் பண்றோம். எந்திரிச்சு உடனே ஒரு ஒரு மணி நேரம் செல்லை சார்ஜ் போட்டுருவோம். ஏன்னா அப்பதான் நமக்கு அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா செல்லு யூஸ் ஆகும். அதே மாதிரி தினமுமே கா எந்திரிச்சோன்னா நம்ம காலைல நைட்டுக்குள்ள வயிற்றுக்கு என்ன போடணுமோ அந்த விஷயத்த நம்ம கொடுத்துருவோம். பசிக்குதோ பசிக்குதோ மூணு வேளை சாப்பிடணும். இல்ல நான் எந்திரிச்சோன்னா காலைல டீ குடிச்சே ஆகுவேன், கம்பல்சரி டீயே இல்லை அப்படின்னா நம்ம வெளியே போய் அதை வாங்கி சாப்பிடுவோம். ஏதோ ஒரு விஷயத்த நம்ம அன்றாடம் செய்யற வேலையை ஹண்ட்ரட் பர்சன்ட் செஞ்சுட்டு வரோம். அந்த அன்றாடம் செய்யற வேலையில இந்த பயிற்சிகளையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சேர்த்துக்குவோம். ஏன்னா ஒரு மாத்திரை கொடுக்குறாங்க ஒரு சுகர் பேஷண்ட், பத்து வருஷமா கேட்டோம், பத்து வருஷமா மாத்திரை சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, பத்து வருஷமா அந்த பேக் பெயினுக்கு மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த பத்து வருஷமா ஒரு விஷயத்த தொடர்ந்து செய்யறோம். ஐயோ எனக்கு மாத்திரை போடலையே தூங்கிட்டு இருக்கும்போது கூட எந்திரிச்சு மாத்திரை போட்டு தூங்குறோம். அந்த மாதிரி பர்ஃபெக்டா நம்ம அதெல்லாம் செய்யும் பொழுது இந்த யோகாசனங்கள் பண்ணும்போது நம்ம உடல்ல ஆரோக்கியம் கிடைக்குது அப்படின்னும் போது அந்த விஷயத்தையும் பர்ஃபெக்டா கொண்டு வாங்க. ஐயோ இன்னைக்கு யோகாவே செய்யலையே அப்படின்னு எந்திரிச்சு யோகா செய்யலாம். இன்னைக்கெல்லாம் நான் பாத்துக்கலாம், நாளைக்கு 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 இப்படியே போய் கடைசியா செய்யறதே கிடையாது. ஸோ பயிற்சிகள் ரெகுலரா பண்ணும்பொழுது நம்ம நடுமுதுகுல எந்தவித தொந்தரவும் இல்லாமல் ஆரோக்கியமாவே இருக்கலாம்.